அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்களின் மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்கின்ற கவிதையை பார்ப்போம். தமிழ் மொழியில் நவீன கவிதை வரலாற்றை பொறுத்தவரையில் ஈழத்துக்கு தனியான இடம் ஒன்றுள்ளது. ஈழத்து நவீன தமிழ் கவிதையில் சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதியனவாய் அமைவு பெற கவிவடித்த பெருமை மகாகவி உருத்திரமூர்த்தியையே சேரும். நவீன கவிதை பரப்பில் தனக்கென தனிப்பாதை அமைத்து காலத்துக்கு ஏற்ப உருவங்களையும் உள்ளடக்கங்களையும் தனது கவிதைகளில் கையாண்டார் மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள். இவர் யாழ்ப்பாணத்திலே அளவெட்டி எனுமிடத்தில் 1927ஆம் ஆண்டு பிறந்து தனது 14வது வயதிலிருந்து கவிதைகளை எழுதி வந்தார். மகாகவி எனும் புனைபெயர் கொண்ட இவர் துரைச்சாமி உருத்திரமூர்த்தியாவார். மப்பன்றிக் காலமழை காணா மண்ணிலே என்று தொடங்குகின்ற கவிதையிலே தன்னூர் உழவன் ஒருவனுடைய உழைப்பும் இழப்பும் இழப்பை பொருட்படுத்தாமல் அயராது மீண்டும் தொடங்கும் அவனுடைய விடாமுயற்சியையும் அழகாக காட்டியுள்ளார். பருவத்தில் பெய்கின்ற மழை பொய்த்துவிட்டது. எனவே நிலம் வறட்சியடைந்து விட்டது. தண்ணீர் இல்லாமல் வளர்கின்ற நெருஞ்சி முள் கூட இங்கே சரியாக வளர முடியாமல் இருக்கின்றது. கலப்பை துளைத்து ஏறாது. அவ்வாறு ஏறினாலும் மாடு இழுத்து பிளந்து உழ முடியாது. இறுகி பாறை போல இருக்கின்றது நிலம். அந்த நிலத்தை என்னூர் உழவன் கொத்தி பிளந்து பயிர் செய்து பயன்பெறுவான். நிலத்தை தோண்டி ஆழக் கிணற்றிலிருந்து நீர் பெறுவான். அவற்றை இளம் பயிர்களுக்கு ஊற்றி பயிர் செய்வான். இதனால் நெற்பயிர்களும் செழிப்பாக வளர்ந்து நிற்கின்றன. அறுவடை காலமும் வருகின்றது. நெற்கதிர்களை சுமந்தபடி அசைந்தாடிக் கொண்டிருக்கும் நெற்பயிர்களானவை தங்க நகைகளை தலையிலே சூடியுள்ள பெண்கள் கூடி குனிந்து கைகொட்டி ஆடிப்பாடி தனது மனக்கவலையை மறக்கச் செய்வது போல காட்சியளிக்கின்றன. அத்தோடு மனிதனுடைய உழைப்புக்கு இறைவன் கொடுக்கின்ற கூலியான பொற்காசுகள் போலவும் நெற்பயிர்கள் காணப்படுகின்றன. அதனைக் கண்டு மகிழ்ந்த உழவன் ஒரு நெற்கதிரை குலையாகப் பிடுங்கி மணந்து பார்க்கின்றான். அந்த நெல்லுடைய வாசனையிலேயே மகிழ்ந்து தன்னை மறந்து போகின்றான் உழவன். ஆனால் நடந்தது என்ன?
பயிர்கள் வாடி கிடந்த போது பெய்யாத மழை நள்ளிரவில் சோ என்று பெரிய சத்தத்துடன் கொட்டியது. கூடவே இடி முழங்க புயற்காற்றும் திசையெல்லாம் வீசியது. நாட்டிய மங்கையர்கள் போல தலை சாய்த்து ஆடிக்கொண்டு நின்ற நெற்பயிர்கள் மழையாலும் புயலாலும் பாட்டத்தில் வீழ்ந்து பாழாகிப் போனது. கொள்ளையடிப்பது போல் நள்ளிரவில் வந்து பயிர்களை அழித்து கொடுமை செய்த வெள்ளம் வயலை மூடி நின்றது. ஆண்டு முழுக்க உழைத்துச் சேர்த்த விளைவை ஒரே இரவில் அழித்துச் சென்ற வானத்தை பார்த்து ஐயோ எல்லாம் அழிந்து விட்டதே என்று சோர்ந்து நிற்பான் உழவன் என்று நினைக்கிறீர்களா? அதுதான் இல்லை. வெள்ளம் வற்றியதும் நிலம் பாறையாகிப் போய்விடவே ஓய்வில்லாது உழைக்கின்ற உழவன் அந்த மண்ணை மீண்டும் கொத்துகிறான். மீண்டும் உழைத்து முன்னேறும் நோக்கிலேயே உழவன் மீண்டும் நிலத்தை கொத்துகிறான். அவன் மிடுக்கோடு நிலத்தை கொத்துகிறான் என்பதாக மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்களின் மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற கவிதை அமைந்திருக்கின்றது. அந்த கவிதையை பார்ப்போமானால், மப்பன்றிக் காலமழை காணா மண்ணிலே சப்பாத்தி முள்ளும் சரியாய் விளையாது, ஏர் ஏறாது காளை இழுக்காது எனினும் அந்த பாறை பிளந்து பயன் விளைவிப்பான் என்னூரான். ஆழத்து நீருக்ககழ்வான் அவன் நாற்று வாழ தன் ஆவி வழங்குவான். ஆதலால் பொங்கி வளர்ந்து பொலிந்தது பார் நன்னெல்லு. தங்க நகைகள் தலை கணிந்த பெண்களே கூடிக் குனிந்து கும்மி கொட்டுவதும் காதினிக்கப் பாடி கவலை பறக்கச் செய்கின்றதும் போல் முற்றி மனிதன் தன் முயற்சிக்கு இறை கொடுக்கும் பொற்காசாம் நெல்லுப்பொதி சுமந்து கூத்தாடும் அந்த பயிரின் அழகை அளந்தெழுத எந்த சொல் உண்டாம் எமக்கு. அவ்வுழைப்பாளி உள்ளம் நெகிழ்ந்தான். ஒரு கதிரை கொத்தாகக் கிள்ளி முகர்ந்தான். கிறுகிறுத்துப் போனான். வாடும் வயலுக்கு வார்க்கா முகில் கதிர்கள் சூடும் சிறு பயிர் மேல் சோவென்று நள்ளிரவிற் கொட்டும். உடன் கூடும் கொலை காற்றும் தானுமாய் எட்டு திசையும் நடுங்க முழங்கியெழும். ஆட்டத்து மங்கையர் போல் அங்கு மொய்த்து நின்ற பயிர் பாட்டத்தில் வீழ்ந்தழிந்து பாழாகிப் போய்விடவே கொள்ளை போல் வந்து கொடுமை விளைவித்து வெள்ளம் வயலை விழுங்கிற்று. பின்னர் அது வற்றியதும் ஓயா வலக்கரத்தில் மண்வெட்டி பற்றி அதோ பார் பழையபடி கிண்டுகிறான். சேர்த்தவற்றை முற்றும் சிதற வைக்கும் வானத்தை பார்த்தயர்ந்து நிற்கும் பழக்கமற்றோன். ஈண்டு முதலில் இருந்து முன்னேறுதற்கு மீண்டும் தொடங்கும் மிடுக்கு.
இவ்வாறு ஒரு உழவனுடைய உழைப்பையும் விடாமுயற்சியையும் தனது மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்ற கவிதையிலே மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள் அழகாக காட்டியுள்ளார். நன்றி, வணக்கம்.